ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிளாக் மிஷன் ஆஃபீஸர், அதாவது பிஓ எக்ஸாமுக்கான அந்த வீடியோஸ் தான் நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். அதில் யூனிட் 1 தான் நம்ம வந்து ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் 1ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி சங்க இலக்கியம் பற்றிய குறிப்புகள் தனியாக கொடுத்துட்டோம். அப்புறம் பாட்டும் தொகையும் தொகுப்பு முறையில் கொடுத்துட்டோம். சங்க இலக்கியத்துக்கான சிறப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு நடத்தி கொடுத்துட்டோம். அதுக்கான பிடிஎஃப் உங்ககிட்ட கொடுத்துட்டோங்க. ஓகேங்களா? அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்கள் உங்களுக்கு வந்து பார்த்தாச்சு. அப்புறம் அதில் இருக்கக்கூடிய நீதி நூல்களோட சிறப்புகள் அதுவும் உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்டேன். அந்த வீடியோலாம் யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா தனி பிளேலிஸ்ட் இருக்கு, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள் தான் நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ என்ன சிலபஸ்ல அது அதுதான் இருக்கு. அதுக்கப்புறம் பக்தி இலக்கியங்கள் வந்து அடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ இது உங்களுக்கு நம்ம வந்து ஆல்ரெடி நடத்தி கொடுத்துட்டோம். ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்களை பொறுத்தவரை நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் இப்போ அது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து கிளியர் ஆகும். எதுக்காக அந்த பெயர் வந்தது, அந்த நூலுக்கு ஏன் அந்த பெயர் வச்சாங்க, அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதுவும் உங்களுக்கு வந்து நல்லா ஈஸியாக வந்து அப்படியா இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ ஐம்பெரும் காப்பியங்கள் ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துட்டோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஸோ இதை பற்றி தனித்தனியாக நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம். முதல்ல ஐம்பெரும் காப்பியங்கள்லாம் என்ன, அதுக்கான இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்போம். அப்புறம் ஒரு ஒரு நூலையும் தனித்தனியாக நம்ம கொடுத்துட்டு அந்த நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்டுகள், அப்புறம் அதில் கதாபாத்திரங்களோட முக்கிய குறிப்புகள், அவங்க யார் யார் என்னன்றதை ஒரு ஒரு நூலுக்கு நம்ம தனியாக கொடுத்துருப்போம். அப்புறம் லாஸ்ட்டாக அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், அப்புறம் கொஸ்டின் பிற செய்திகள்னு சொல்லிட்டு எதெல்லாம் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, இல்லை எதெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புக்கு அதையும் தனியாக கொடுத்துருப்போம். லாஸ்ட்டாக அதனுடைய சிறப்பு பெயர்கள். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம தனித்தனியாக கொடுத்து முடிச்சிருப்போம். ஸோ மேக்ஸிமம் இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு உங்களுக்கு நான் வந்து கொடுக்கப்பட்டிருப்போம். நிறைய விஷயங்கள் வந்து தேடி தேடி எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக வந்திருக்கும். ஐம்பெரும் காப்பியங்களை பொறுத்தவரை நம்ம சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய டாப்பிக்காக தான் வந்து இருக்கும். அது மூணு நீங்கள் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. ஸோ நம்ம லாஸ்ட்டாக வளையாபதி, குண்டலகேசி வரலும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொடுத்து முடிச்சிருப்போம். சரிங்களா? இதே போல வந்து பார்த்தீங்கன்னா இதே போல ஐஞ்சிறு காப்பியங்களும் உங்களுக்கு நம்ம கொடுத்து முடிச்சிருப்போம். ஐஞ்சிறு காப்பியங்களும் உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், நீலகேசி, யசோதர காவியம், சூளாமணி அப்படின்றது ஐந்துமே உங்களுக்கு வந்து கொடுத்து முடிச்சிருப்போம். ஸோ இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் உதயணகுமார காவியம், அதாவது ஐம்பெரும் காப்பியங்கள் போல அதிகமான கண்டென்ட் இல்லைனாலும் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட் எதெல்லாம் தேர்வு நோக்குதோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி வந்து நல்லாவே வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு நீலகேசி, யசோதர காவியத்திலிருந்து சூளாமணி வரலும் உங்களுக்கு வந்து எல்லாமே தெளிவாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னன்னா இந்த வீடியோ நம்ம இதுக்கான பிடிஎஃப் தான் உங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்க போறோம். ஸோ இந்த ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள் இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் வந்து டெஸ்கிரிப்ஷன்ல வந்து உங்களுக்கு வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். ரெண்டுமே தனித்தனியாக இருக்கும். ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள் தனித்தனியாக லிங்க் இருக்கும். நீங்க ரெண்டுத்தையும் என்ன பண்ணலாம், அந்த டெஸ்கிரிப்ஷன்ல நீங்க ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய அந்த நான் கை சிம்பிள் போட்டு காட்டியிருப்பேன். அந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய சிம்பிள் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கூகுள் டிரைவ்ல டவுன்லோட் ஆகும். நீங்க டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா?
ஓகே, ஸோ நம்ம அடுத்து நம்ம பக்தி இலக்கியங்கள் பார்க்க போகிறோம். அதையும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நான் டெஸ்ட்டு சொல்லியிருந்தேன், யூனிட் 5 வந்து மேக்ஸிமம் அது இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? So South Indian history and characteristics of Indian culture, அப்புறம் வந்து ஐரோப்பியர்கள் வருகை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் டெஸ்ட்டு சொல்லியிருந்தேன். அது இன்னைக்குலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுற பிளான் இருக்கு. கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு ஈவினிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அதில் நீங்கள் வந்து ஐரோப்பியர்கள் வருகை அதை படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஈவினிங் வந்து அதுக்கான வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து ஐரோப்பியர்கள் வருகை அந்த டாபிக்ல ஐஎன்எம்ல அதை நீங்கள் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஐரோப்பியர்கள் வருகை புரிஞ்சுட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்போட ஒரு இன்ட்ரடக்ஷன் அதையும் படிச்சுட்டு ரெடியா இருங்க. அப்புறம் சவுத் இந்தியன் ஹிஸ்டரி இதையும் படிச்சுட்டு ரெடியா இருங்க. ஃபர்ஸ்ட் நடக்க போகிறது ஐரோப்பியர்கள் வருகை தான் உங்களுக்கு முதல்ல வந்து டெஸ்ட் நடக்க போகுது. அதனால அது நீங்க வந்து படிச்சுட்டு ரெடியா இருந்தீங்கன்னா ஈவினிங் அதை அட்டன் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து நடக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக நைட்டுக்கு வந்து சவுத் இந்தியன் ஹிஸ்டரி. ஸோ ஒரு ஒரு டாப்பிக்காக நாளைக்கு என்னென்ன டெஸ்ட்ன்றதை நான் அடுத்து நான் உங்களுக்கு சொல்லிவிடுவேன். நீங்கள் அந்த டாபிக் படிச்சுட்டு வந்தால் போதும். நீங்கள் அப்படியே ஒரு ஏன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சராக வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் அதை அப்படியே ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி மார்க் மட்டும் நீங்கள் கமெண்ட்ல சொல்ற போல இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிஎஃப்பையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ரெடியா இருங்க. ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஈவினிங் வந்து டெஸ்ட்டுக்கு வந்து ரெடியா இருங்க. ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் டெஸ்ட்டுக்கு ரெடியா இருக்கீங்கிறதையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ நம்ம வந்து இது பண்ணிடலாம். மறுபடியும் சொல்றேன், ஐரோப்பியர்கள் வருகை தான் முதல்ல வந்து நடக்க போகுது. ஸோ ஐரோப்பியர்கள் வருகை வந்து படிச்சுட்டு ரெடியா இருங்க. Thank you guys.